உள்ள போன் வந்துட்டு அப்படியே வைக்க போறக்குள்ள ஓடுறாங்க. இந்த கொல்லிக்கட்டை, இதுக்கு பேர் கொல்லிக்கட்டை, போன் இல்ல, இது கொல்லிக்கட்டை. நீங்களே உங்களுக்கு கொல்லி வச்சுக்கிறது. இந்த இதுல தீபமும் ஏத்தலாம், கொல்லியும் வச்சுக்கலாம். ரெண்டு விஷயம். இந்த போனை இனிமே நீங்க கையில தொடையில இது நெருப்பா இல்ல தீக்குச்சியா? விளக்க ஏத்த போறீங்களா வீட்டை எரிக்க போறீங்களான்னு மனசுல பெண் பிள்ளைகள் கவனமா வச்சுக்கோங்க. புரியுதா உங்களுக்கு? ஹராஸ்மெண்ட் அப்படிங்கிறது நாம மட்டும் நம்மளை மட்டும் யாராவது நோண்டுனா சீண்டுனா நாம போய் கொடுக்க மட்டும் இல்ல, நாமளும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கணும். திருப்பிட்டு போறது, பிழுக்கிட்டு போறது, அங்கிறது அங்கிறது, நீ ஆம்பளையாங்கிறது எல்லாத்தையும் பண்ணி விட்டு கடைசி நாம இப்ப என்னை பார்த்து எத்தனை பொண்ணுங்க தெரியுமா? ஜிபிஎஸ் ஸ்கூலு காலேஜ் ஸ்கூல் பொண்ணுங்கெல்லாம் ஓடும் வண்டியும் போட்டா போட்டான்னு போவாங்க. அவன் அங்க உட்காந்துருப்பான், இவன் இங்க உட்காந்துருப்பான். அந்த வண்டி அப்படி ஏதாவது ஒரு விஷயம் பண்றீங்க வாழ்க்கையில ஏதாவது நடக்குதுன்னா என்ன நடக்குதுன்னு சொல்லுங்க. யாருக்காவது நல்ல பையனை பிடிக்குதா? குடும்பமான பையனை பிடிக்குதா? மண்டை இங்க இவ்வளவு உயர வச்சு இதுல ஜேசிபி விட்டு நீ இறங்கி சைட்ல புருவத்துல ஒரு புருவத்துல ஒரு கோடை போட்டு கருகருன்னு ஒரு கருமாந்திர ரவுண்டா ஒண்ணு போட்டு கையை பூரா கண்ட ரப்பரையெல்லாம் போட்டுக்கிட்டு பேண்ட்டை முக்கா காலுக்கு காலை பார்த்தா சின்ன மனுஷன் வந்த காரை வச்சு மேல போட்டுட்டு வண்டி வந்து ஏன் நிற்பான். வேணா கூட இருக்கலாம், எனக்கு தெரியாது. பட் நான் செய்ய வேண்டிய கடமை நான் செய்யறேன். இப்ப ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஒரே தேதியில நடக்குது. மூணு மாசத்துக்கு முன்னாடியே ஓடி போறதுக்கு ஒருத்தர் பிளான் பண்ணிட்டாங்க, இன்னொருத்தர் என்ன பண்ணிருக்காங்க, வீட்டுல வந்து அரேஞ்ச் பண்ணி மாப்பிள்ளை பார்த்து ஒண்ணுக்கு பத்து பாக்குறாங்க. இல்ல அவளே பார்த்துருக்கிறா, அவன் நல்லவனா கெட்டவனான்னு எல்லாத்தையும் அவங்க பார்த்து நம்ம பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கும்னு முடிவு பண்ணிக்கிறாங்க. ஒண்ணு பேரண்ட்ஸோட அனுமதியோட நடக்குது, ஒண்ணு அதை ஆதார் கார்டு பேன் கார்டு இதெல்லாம் தூக்கிட்டு ஓடுறதுக்கு ரெடியா இருக்குது.
ஒரு கல்யாணம் ஊரெல்லாம் கூப்பிட்டு பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க வந்து நிச்சயதார்த்தம் பண்ணி புடவை எடுக்கிற இடத்துல போய் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ரொமான்ஸ் பண்ணி சொந்த பந்தத்துக்கெல்லாம் போய் என் பிள்ளைக்கு கல்யாணம், என் பிள்ளைக்கு கல்யாணம், மாப்பிள்ளை இது பண்ணுறாரு, பொண்ணு இப்படி இருக்கிறா, அவங்க இந்த மாதிரி ஒரு வேலை செய்கிறாங்கன்னு எல்லாத்தையும் ஊரு பூரா பெருமையாக சொல்லி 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 ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க. நான் அப்புறம் பேசுகிறேன். தெரியாம ஏமாந்துறாங்க. மற்றபடி நம்மளாம் வீக்கா? நீங்க விட்டுருங்க, உங்க அம்மா அப்பாவை எடுத்துக்கங்க. ஒரு நாள் உங்க அம்மா வேலைக்கு போச்சுன்னா கூட உங்க அப்பா அம்மா நடிச்சுட்டு வந்துருவாங்க. ஆனா உங்க அம்மா மாதிரி ஒரு நாள் உங்க அப்பாவால வாழ முடியுமா? ஒரு நாள் அவங்க மாதிரி சிந்திக்க முடியுமா? செயல்பட முடியுமா? நம்மள மாதிரி ஸ்ட்ராங் எத்தனை இருக்காங்க? நூறு பிரச்சனை வந்தாலும் நூறுக்கு தீனி போட்டு கிண்டி மாதிரி உட்காந்துருப்பாங்க பெண்கள். ஆனா ஆண்கள் ஒரே ஒரு பிரச்சனை தான், தம் என்ன, தண்ணி என்ன, கஞ்சா என்ன, கூலிப்பு என்ன, என்னென்ன தேவைப்படுது அவங்களுக்கு. இப்ப நாமெல்லாம் டக்குனு எதுக்குமே சரக்கு வாங்க போனா கல்யாணம் சரக்கு இருக்குமா? கொடுக்க முடியுமா அவனால நமக்கு? என்ன ஆகும் நாடு? ஏன்னா அவனுக்கு ஒரு வழி கூட தாங்கிறதுக்கு ஒன்பது முட்டுக்கள் வேணும். நாமெல்லாம் அப்படி கிடையாது. சாதாரண முதல்ல பெண் சாதாரண ஆள் கிடையாது. என்ன கேட்டா இந்த ஹராஸ்மெண்ட் கமிட்டிங்கிறது நம்ம போய் மற்றவங்களுக்கு சொல்றோம். பட் வந்து நம்ம கிட்ட தான் எல்லாமே இருக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்றேன், இங்க யாருக்கு நான் நான் பேசுறது உங்களுக்கான ஒரு விழிப்புணர்வுக்காக. ஹராஸ்மெண்ட் கமிட்டி வந்து என்னன்னா, அதான் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு எதிர்த்த மாதிரி ஏதாவது பிரச்சனை நடக்குது அப்படின்னா நீங்க கண்டிப்பா வந்து ஒன் எயிட் ஒன்னுக்கு தொடர்பு கொள்ளலாம். தெரியுமா எல்லாருக்கும்? ஒன் எயிட் ஒன்னு பத்து தொண்ணூத்தி எட்டு. வேற யாருக்காவது பிரச்சனைனாலும் நீங்க கூப்பிட்டு சொல்லலாம். அதுக்கு மேல எனக்கு நம்பர் மறந்துருச்சுன்னா நூறுக்கு கண்டிப்பா பண்ணலாம். இப்போ பர்சனலா என்னன்னா, உங்க யாருக்காவது ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கு, நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன், இதுல இருந்து நான் வெளியே வரணும், இல்ல இந்த மாதிரி என் ஃப்ரெண்டுக்கு இந்த மாதிரி நடக்குதுன்னு அவங்க அனுமதியோட உங்க பேர் கூட எனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை நாங்க பண்ணித்தரோம். புரியுதா உங்களுக்கு? உங்க பேர் கூட எனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாதிரி பிரச்சனை நாங்க என்னங்க மேம் பண்ணட்டும், எனக்கு இந்த மாதிரி நிறைய காலேஜ்ல நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து நாங்க சால்வ் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா அவங்க அது எப்படி போறது அந்த வழியில பயந்துக்குவாங்க. ஏன்னா மிரட்டும், பேப்பர்ல போட்டுரு வண்டி, ஃபேஸ்புக்ல போட்டுரு வண்டி, ட்ரெஸ் இல்லாம போட்டோ போட்டுரு வண்டி, இதெல்லாம் சாதாரணமா பசங்க மிரட்டுறது. இதெல்லாமே ஹராஸ்மெண்ட் தான். நீ மிரட்டுறாங்கன்னா நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்கிறது தான் ஹராஸ்மெண்ட். ஆனா அப்படி ஏதாவது நடத்திடுவேன் யாராவது சொன்னா ஒரு துளி கூட பயப்பட தேவையில்லை. ஏன்னா கழுத்துக்கு கீழே எல்லாரும் ஒண்ணுதான். நம்ம ட்ரெஸ் கழட்டா எப்படி இருப்பேன்னு யாருக்கு தெரியும்? யாருக்கா தெரியுமா? என் தலையை வச்சு ஒரு ஒரு பாடி போட்டு, ஐயோ இந்த மேடம் டி அவங்க வந்தாங்கன்னா அவங்கதான் டி அப்படின்னு நீங்க சொல்ல முடியும். ஆனா அந்த பாடி என்னோட உங்க யாருக்கா தெரியுமா? அப்ப நான் ஏன் கவலைப்படணும்? அவசியமே கிடையாது. நல்லவன் நம்புன, கெட்டவன் தெரிஞ்சது மெதுவா சைலண்டா எப்படி விலகணுமோ அப்படி விலகிடணும். தெரியலையா அதுக்கான வழி என்னன்னு கேட்டீங்கன்னா நாங்க சொல்லித்தரோம். இல்ல சரியான வழினா இன்னும் ஒரே விஷயம், உங்க லைஃப்ல ஒழுக்கம் கெடாமல் கண்ணியத்தோட வாழ்ந்தீங்கன்னா யாரையும் கெடுக்க நினைக்கவும் வேண்டாம், நீங்க கெடவும் வேண்டாம்.
ஒரு நல்ல நாள். அது நீங்க என்ன காதலை பத்தி சொல்றீங்க, தப்பாவே சொல்றீங்க, எல்லா காதலும் தப்பானா? கண்டிப்பா கிடையாது. நல்ல காதல் இருக்கும். நல்ல காதல் எது தெரியுமா? அம்மாவை போல, உங்க ஆசிரியர் போல உங்களை நேசிக்கணும், உங்க லட்சியத்தை நேசிக்கணும். நீ என்னவா ஆகிறேன்னு சொல்றியோ அதுக்குதான் உங்க ஆசிரியர் என்ன பண்ணுவாங்க, உங்க கூட துணைக்கு நிற்பாங்க. நீ இதை பண்ணு, இதை செய்யி, நீ இதை விளையாடு, அடுத்த லெவலுக்கு போகலாம். அம்மா என்ன சொல்லுவாங்க, அப்பா என்ன சொல்லுவாரு, என்ன செலவானாலும் பரவாயில்ல கண்ணு, நான் பாத்துக்கிறேன், நீ பண்ணு சாமி, கடனோட கடனா இது இருக்கட்டும்.
Very good.
நீங்கள் தைரியமாக பேசுறீங்க.
ஆ சரி, பரவாயில்ல. அட நில்லு நேரா. ஆ
நீங்கள் பேசுறது வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சி.
அப்புறம் என்ன பேசுன? அட என்ன பேசுனது பிடிச்சது? பிரியாணி வாங்கி தரதா? ஆ
இல்லைங்க மேம், நீங்கள்.
ஆ பரவாயில்ல சொல்லு தங்க. அவங்கள சிரி சிரிக்கிறவன் சிரிச்சுட்டே தான் இருப்பாங்க. உலகத்துல ஜெயிச்சுட்டு நம்ம போயிட்டே இருக்கணும். நீ பேசு.
ஆனதும் பேசுனாங்க. நமக்கு தேவையானது எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குதுன்றத வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இவ்வளோ போல்டா இருக்கிற இப்போ இப்போ இருக்கிறத வந்து என்னென்ன தேவை, என்னென்ன தேவையில்லை அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இவ்வளோ ஓப்பன் டைப்பாக பேச பேசுறதுக்கு எ- எல்லாருமே பேச மாட்டாங்க இவ்வளோ ஓப்பன் டைப்பாக. மேம் ரொம்பவே ஓப்பன் டைப்பாக பேசுனாங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது. Thank you.
பேசினாங்க. அப்போ வந்து நம்ம எல்லாமே பயந்துட்டு உக்காந்துருக்கோம். இது இவ்வளோ நிறைய நடந்துட்டே இருக்கு. ஸோ வந்து நம்மலாம் எதுவுமே கண்டுக்காம அவங்க பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு நம்ம வந்து அமைதியாவே உட்காந்துருக்கோம். இந்த நேரம் வந்து சொல்றாங்க, அது வந்து நம்ம எல்லாத்துக்கும் வராது. அவங்க சொல்லும் போது நம்மளும் இனிமேல் போய் எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு தோணுது. மேம் சொல்ற மாதிரி கவுன்சிலிங்லாம் நிறைய போய் பண்ணணும் அப்படின்னு தோணுது.
குட் ஆஃப்டர்நூன் எல்லாத்துக்கும். மேம் வந்து பேசினது வந்து எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு முன் உதாரணமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்லதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் நம்ம கேட்டு தேவையில்லாத நினச்சக்கூடாது. நமக்கு தேவையானதெல்லாம் சொல்லி கொடுத்ததுனால இதெல்லாம் நம்ம வந்து யூஸ்ஃபுல் பயன்படுத்திக்கணும்.
வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. உண்மையுமே லைஃப்பில் பார்க்கும்போது நிறைய நடந்துட்டு தான் இருக்குது. எங்களோட அக்காவுக்கும் அந்த மாதிரி தான் நடந்திருக்கு. பட் அவங்களும் லவ் மேரேஜ் தான். ஆனால் லவ் மேரேஜ் பண்ணி சில பேர் வந்து ஹாப்பியாக இருக்காங்க, சில பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம இருக்கிற பொறுத்தா இருக்கு. எங்கே இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வந்து பெண்கள் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஆஹ் யார் எது சொன்னாலுமே வந்து ஓகேங்க ஓகேங்க சொல்லி சொல்கிற போது தான் வந்து அந்த கஷ்டம் என்னன்னு தெரியுது. ஆனால் இப்போல்லாம் நல்லா தான் இருக்கும். பின்னாடி இருக்கிறத பார்க்கும்போது நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஒரு இது பார்க்கும்போது கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க, யோசிக்காம எதுவும் பண்ணாதீங்க.
வந்து ஃபர்ஸ்ட் அங்கிருந்து வரும்போதே நான் அந்த பொண்ணுகிட்ட சொன்னேன், ரொம்ப போல்டா இருக்காங்க, கண்டிப்பா அவங்களுடைய வாழ்க்கையில நடந்தையும் ஷேர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். முந்தா நேற்று கூட நியூஸ் பார்த்துட்டு இருக்கும்போது அப்பா சொன்னாரு, நிறைய பொண்ணுங்க பாரு அவேர்னஸ் இல்லாம இந்த மாதிரிலாம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோக்ராம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும் போதே நாங்கள் அங்கிருந்து ஒரு கெஸ்ஸிங்ல வந்தோம், கண்டிப்பா இதை பத்தி தான் சொல்லுவாங்க. ஆனா இங்க வந்து பார்க்கும்போது கண்டிப்பா அதை பத்தி தான் சொல்லியிருந்தாங்க.
நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓன் பிஸ்னஸ் பண்ணும்போது நிறைய மைக்ல ஸ்டேஜ்லாம் பேசியிருக்கேன். ஆனா முன்னாடி வந்து பேசும்போது நிறைய பயம் இருக்கும், நம்மளால ஏன் முடியாது. உண்மை சொல்லுனா மேடம் சொன்ன எல்லாமே என்னோட லைஃப்ல நடந்திருக்கு. ஆஹ் நிறைய கெட்டது பண்றாங்க, ஆனா அவங்க எதுக்காக பண்றாங்க? கெட்டது பண்றவங்க வந்து கண்டிப்பா நல்ல பேர் சீக்கிரமா எடுப்பாங்க. ஆனா நம்ம நல்லது நினைச்சிட்டு இருப்போம், ஆனா நம்மளுக்கு ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய நாள் ஃபீல் பண்ணியிருக்கேன். உண்மையிலேயே மேம் சொன்ன மாதிரி நம்மளுடைய அப்பா அம்மா வந்து எந்த சுச்சுவேஷன்லயும் நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு கண்டிப்பா நினைக்க மாட்டாங்கன்றதை நான் நிறையவே உணர்ந்திருக்கேன். இப்போ கூட அப்பா ஆசைப்பட்டது வந்து நான் முடிச்சிருந்தேன்னா இந்நேரம் ஒரு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்லேயே ஒர்க்ல இருந்திருக்கலாம். ஆனா அதை மிஸ் பண்ணிட்டு இப்போ மறுபடியும் வந்து இதே ஐடிஐல எலக்ட்ரிஷியன் ட்ரேட் எடுத்து படிக்கிறது கூட ஜாபுக்கு அப்புறம் வந்து ஹாப்பினஸ் கிடையாது. இப்போ படிச்சுட்டு இருக்கிறதே நான் வந்து பெருமையாக தான் நினைக்கிறேன். ஸோ மேம் சொன்ன எல்லா விஷயமே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது தான். இப்போ பக்கமாக கூட ஒரு அங்கன்வாடி குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்த உடனே பக்கத்தில் இருக்கிற பொண்ணு மொபைலில் காட்டினோடனே நான் உடனே பயந்துட்டேன். பாப்பாங்க ரெண்டு பேரும் ஊர்ல இருக்காங்க, ஐயோ அவங்க ஏதாச்சும் யார்கிட்டயா சொல்லுவாங்களா அப்படின்னு மட்டும்தான் நினைச்சேன். மேம் பேசினதுக்கு அப்புறம் எல்லா ஊர்லயும் நிறைய பேர் வந்து இப்போ நம்ம மொபைல் இருக்குன்றனால ஒரு சில நல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும்ல. உங்ககிட்ட நானே கேட்கணும்னு நினைச்சேன், அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சொல்லுங்க மேம், நான் வரலான்ட்டு. இப்ப சொன்னதுக்காக உடனே வந்து என்கிட்ட இப்பயே கேட்கக்கூடாதுன்னு சொன்னதுனால சரி ஒன் வீக் அப்புறம் நம்ம கேட்டுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் அமைதியாக உட்காந்துருந்தேன். எங்களுக்காக இவ்வளோ விஷயத்த ஷேர் பண்ணதுக்காக உங்களுக்கு ரொம்ப நன்றி மேம். Thanks.
அது ஒரு ஜீரோன்னு எனக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு இந்த கொல்லிக்கட்டை என்ன பண்ணிருக்குது? பொன்னியின் செல்வன் போட்டா யார் வருவா? யார் வருவா? கார்த்தி வருவான். அவனை இமேஜின் பண்ணுவீங்களா நீங்க? அவன் தான் கார்த்தின்னு தெரிஞ்சு தொலைது. நம்ம எதுக்கு யோசிக்கிறோம்? யோசிப்போமா? உங்க மூளைக்கு வேலை இருக்கா? ஆனா முதல்ல என்ன பண்ணீங்க? ஒரு டம்மி பீஸை கொண்டாந்து வச்சு, அதுக்கு ஒரு மீசையை வச்சு, அதுக்கு ஒரு கத்தி கொடுத்து, அதுக்கு ஒரு குதிரை கொடுத்து, எல்லாம் என்ன பண்ணுவோம்? மண்டைக்குள்ள யோசிச்சோம். ஆனா இன்னைக்கு அது இருக்கா? யோசிக்கல நாம. ஏன்னா இந்தியாவில் சிறந்த நாடு தமிழ்நாடு, புரியுதா? நாம தோத்தா நம்ம இந்தியாவே தோக்கணும். நம்மளை தோக்கடிக்கிறதுக்கு என்னவெல்லாம் செய்யணுமோ அத்தனையும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா நாம இந்தி நாடகத்துல ஒருத்தி எப்படி சீலை கட்டிட்டு வராளோ அதே மாதிரி இங்க தூண்டி வச்சுக்கிறது சீலை. அது மூடத்துக்கு தான் சீலை கட்டுறது.
அவங்களுடைய பர்சனல் லைஃப்ல நடந்ததை கூட சொல்லி, ஏன்னா அது மூலமாவது நீங்க அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதால அதெல்லாம் சொல்றாங்களே தவிர இது வந்து ஒரு பொழுதுபோக்கா நம்ம நினைக்கக்கூடாது. அதே போல உண்மையிலேயே அவங்க சொன்ன மாதிரி பள்ளி வாழ்க்கை, கல்லூரி வாழ்க்கையெல்லாம் அனுபவிக்க வேண்டிய வயசு. இப்ப நான் வந்து பள்ளியில படிக்கணும், கல்லூரி வாழ்க்கையை அனுபவிக்கணும்னா அனுபவிக்க முடியாது. ஏற்கனவே அனுபவிச்சுதான் நான் இப்ப அதை ரியலைஸ் பண்ணி பார்த்து சந்தோஷப்பட்டுக்குவேனே தவிர அது வந்து அனுபவிக்க வேண்டிய வயசுல அனுபவிங்க. படிக்க வரீங்க, ஜாலியா ஃப்ரெண்ட்ஸோட இருங்க, அதுதான் அனுபவிக்கிறது. மற்றபடி வந்து பசங்களோட பேசுறது, போறது, வர்றது இதெல்லாம் வந்து ஒரு லைஃப் கிடையாது. உங்க இளமையை நல்ல முறையா பயன்படுத்திக்கங்க. உங்க பெற்றோருடைய கனவை நனவாக்குங்க. அதுக்காக தான் அனுப்பி விட்டுருக்காங்க அவங்க எல்லாம்.
பிள்ளைங்க படிச்சு நல்ல மாதிரியா அவங்க காலில் அவங்க நிக்கணும் அப்படின்றதுக்காக தான் உங்களை அனுப்பி தொழிற்கல்வி எதுக்காக உங்களை படி படிக்க வைக்க அனுப்பியிருக்காங்க. இல்லைன்னா காலேஜ் படிக்க வச்சு அவங்கள அப்படியே விட்டு இருந்திருக்கலாம். தொழிற்கல்வி பயின்று நீங்க எல்லாம் வந்து நல்ல முறையில உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கணுன்றதுக்காக அனுப்பிட்டு இருக்காங்க. அதை நல்ல முறையில பயன்படுத்திக்கோங்க. அதே போல இப்ப வந்து சேஃப்டி பாக்ஸ் ஒன்று வச்சிருக்கு. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டால் நீங்க எழுதி எழுத்து மூலமா எழுதி அந்த பாக்ஸ்ல போடணும்னு பயந்தீங்கன்னாக்கா, நான் அதுக்கு தலைமை உறுப்பினர் நானு, இவங்க ஒரு உறுப்பினர், தனிப்பட்ட முறையில கூட வந்து சொல்லலாம், எங்களுக்கு இந்த கஷ்டம் இருக்குது, என் பயமா இருக்கு சொல்ற, எழுதி போடுறதுக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அந்த மாதிரி வந்து சொல்லுங்க. இல்ல அப்படின்னா நீங்க எழுதி போட்டீங்கன்னா கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி தரோம், உங்களுடைய பேர் வந்து வெளியில வரவே வராது. ஆனா உங்களுடைய கஷ்டங்கள் தீர்க்கப்படும், கண்டிப்பா தீர்க்கப்படும். அதனால நீங்களா தேடி கஷ்டத்தை போகாதீங்க. உங்களை தேடி வர கஷ்டத்துங்களை கண்டிப்பா எழுதி அந்த பெட்டியில போடுங்க. வெளியில பஸ்ல போறீங்க வரீங்க, வெளியில ஏதாவது கஷ்டம் நடந்தா மேடம் நம்பர் இருக்கும், அவங்கள கூட கால் பண்ணுங்க. ஏன்னா எங்களால அதை அட்டன் பண்ண முடியலன்னா கூட அவங்க அதே வேலையா இருக்காங்க, சமூக ஆர்வலரா இருக்காங்க. அதனால கண்டிப்பா அந்த பிரச்சனைகள் தீர்த்து வைப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு சொல்றதுக்காக தான் இந்த கூட்டம் நடைபெற்றது. இதுக்கு பிள்ளைங்க எல்லாருமே நல்ல முறையில கோஆபரேட் பண்ணி ஆஹ் எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. அதுக்கு மிக்க நன்றி கூறி மேடத்துக்கு மறுபடியும் அவங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு சொன்னதுக்காக நமது தொழிற்கல்வி நிலையத்தின் சார்பாக நமது கருத்துக்களை கூறி அடிக்கடி இது போன்ற புது விஷயங்களை எல்லாம் எங்களுக்கு வந்து நல்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.